Palani Murugan கோயிலில் கொடிமரத்தை தாண்டி இந்துக்கள் அல்லாதோர் செல்லக்கூடாது அப்படிங்கிற வழக்கின் தீர்ப்பு என்பது உயர்நீதிமன்றம் மதுரை கிளை தந்திருக்காங்க. இந்த தீர்ப்பில் சொல்லப்படுவது என்ன? இந்த தீர்ப்பில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய சாரம் என்ன?
வெளிப்படையாக பார்க்கிற போது இந்த வழக்கில் பெரிய பிரச்சனைங்கிறது இல்லை. என்ன இல்லைன்னா, இது ஏற்கனவே இருக்கிற நடைமுறை. இந்து அறநிலையத்துறையின் நிர்வாகத்தில் இருக்கிற பெருவாரியான கோயில்களில் கொடிமரத்தை தாண்டி இந்துக்கள் வருவது பழக்கமில்லை, வரக்கூடாதுங்கிற அறிவிப்பே கூட எல்லா கோயில்லையும் இருக்கும். ஆனால் பழனி கோயிலில் அந்த பதாகை அகற்றப்பட்டதாகவும் மறுபடியும் அது வைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தீர்ப்பினுடைய சாரம் என்று வெளிப்படையாக அப்படி பேசப்படுகிறது. ஆனால் கொஞ்சம் ஆழமாக நீங்கள் சிந்தித்து பார்த்தா ஒரு நியாயமான கேள்வி ஒன்று இருக்குது. கொஞ்சம் மனசாட்சியோடு நம்ம யோசித்து பார்த்தா சில உண்மைகள் நமக்கு புலப்படும். ரமண மகரிஷி மிகப்பெரிய இந்திய இந்து மரபில் தோன்றி உலகத்துக்கு அறிமுகமான ஒரு பெரிய ஞானி. ஆனால் ரமண மகரிஷி உலகத்துக்கு அறியப்பட்டதற்கு மிக முக்கியமான காரணம் யார் தெரியுங்களா? பால் பிரெண்டன். அந்த பால் பிரெண்டன் இந்து இல்லை. இந்து மதம்ங்கிறது வெறும் கோபுரம், உள்ள இருக்கிற சுவாமி, அதில் பூஜை பண்ணுறது, தேங்காய் பழம் உடைக்கிறது, அதோடு நின்று போகலை. இந்து மதத்தினுடைய இன்டெப்த்து நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால், வேதங்கள் உலகம் முழுவதும் மதிக்கப்பட்டதுக்கு யார் காரணம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விவேகானந்தர் வெளிநாடு போன போது கூட சந்திக்கணும்னு யார் ஆசைப்பட்டாரு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மேக்ஸ் மில்லர். அவர் ஒன்றும் ஒரு பிறவி இந்துவும் அல்ல. இந்து அப்படிங்கிற டெஃபினேஷனுக்குள்ள அவரை நீங்கள் அடக்க முடியாது. ஆனால் மேக்ஸ் முல்லர் உலகம் முழுவதும் வேதத்தினுடைய பெருமை பரவுவதற்கு காரணமாக இருந்தார். நான் என்ன கோணத்தில் சொல்கிறேங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். அதாவது வேற்று மதத்தை சார்ந்த ஒருவராக இருந்தால் கூட அவருக்கு ஒரு தேடல், சர்ச் அது இருக்கலாம். அவர்கள் வந்து கிண்டல் பண்ணுறதுக்காகவோ கேலி பண்ணுறதுக்காகவோ ஒரு இந்து கோயிலுக்குள்ளே வரணும் அப்படிங்கிற பிடிவாதம் அவங்களுக்கு இருக்காது. இந்த தீர்ப்பில் அதுக்கு ஒரு வழிமுறையை அந்த நீதிபதி கொடுத்துருக்குறாங்க. அது நம்ம உண்மையில் பாராட்ட வேண்டிய ஒன்று. என்ன சொல்கிறாங்க, கொடிமரத்தை தாண்டி வரணும் அப்படின்னு விரும்புனா அவங்க ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. அது ரொம்ப நியாயமான ஒரு கிளாஸ். அந்த தீர்ப்பில் நான் வந்து ம மதிக்கிற ஒரு பகுதி அது. என்னன்னு கேட்டால், எனக்கு கடவுளிடத்தில் நம்பிக்கை உண்டு, அதனால் நான் வந்து உள்ள தரிசனம் பண்ண விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு அண்டர்டேக்கிங் அவங்க எழுதி கொடுக்கணும். அவங்க அண்டர்டேக்கிங் கொடுத்தா அதன் பிறகு அவங்கள அனுமதிக்கலாம் என்பது தீர்ப்பில் இருக்கிற ஒரு பகுதி. அது அது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் இது ப்ராக்டிக்கலாக பாசிபிளா?
இப்படி ஒரு பெரிய வழக்கை நடத்துகிறோம், அதுக்கு தீர்வு சொல்கிறோம், கோர்ட்டோட நேரத்தை நாம் எடுத்துக்கிறோம். வர்றவன் இந்துவா இல்லையான்னு நீங்கள் எப்படி புறத்தோற்றத்தை வச்சு கண்டுபிடிப்பீங்க? முதல்ல வேறு மதத்தை சார்ந்தவங்க யாரும் கோயிலுக்குள்ளேயே வர முடியாதா? சபரிமலைக்கு போகிறவங்க லட்சக்கணக்காக போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க போகிற போது இதில் யார் இந்து, யார் முஸ்லீம், இதில் யார் யாராவது கண்டுபிடிக்க முடியுமா? இதெல்லாம் உறவு சுமூகமாக நம்ம நடந்து கொண்டு இருப்பதற்கு ஒரு அடையாளம், அதை நம்ம மறந்துடக்கூடாது. இப்போ நான் எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ப்ராக்டிக்கலி is it possible? ஒரு கோயிலுக்குள்ளே நீங்கள் நீ இந்துவா இந்து இல்லையான்னு வர்ற எல்லாருமே ஸ்க்ரூட்டினி பண்ணி உள்ளே விட முடியுமா? ஏதாவது புற அடையாளம் இருக்கா? ஒருத்தர் இந்து அப்படிங்கிறது நெத்தியில திருநீர் வச்சுட்டா போதுமா? நெத்தியில திருமண் வச்சுட்டா போருமா? அதுதான் அடையாளமா? இந்துங்கிறதுக்கு ஏதாவது ஒரு புற அடையாளத்தை நீங்கள் காட்டி பார்த்த உடனே இவர் இந்துன்னு கண்டுபிடிச்சிட முடியுமா யாரையாவது ஒருத்தரை? இதெல்லாம் வந்து கோர்ட்டோட நேரத்தையும் நாட்டோட நேரத்தையும் பல பேர் வீணடித்து கொண்டிருப்பதற்கான ஒரு வெளிப்பாடு. ஆனால் இதுக்குள்ள ஒரு உள்நோக்கம் ஒன்று கண்டுபிடிக்கணும். எப்படி தெரியுங்களா? முதல்ல மதத்தினுடைய பேரால ஒரு வலிமையான ஒரு இரும்பு தன்மையை உண்டாக்குறது. எப்படி ரிஜிடிட்டி, எப்படி இந்த கோயில் இந்துக்களுக்கு மட்டுமே சொந்தம், அதனால இந்துக்கள் மட்டுமே உள்ள வரணும் அப்படிங்கிறத ஒரு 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 என்ன சொல்றது, அதை வந்து உறுதிப்படுத்துவது உறுதிப்படுத்துவதல்ல, அது மூலமா பின்னால சில வன்முறைகள் வெடிப்பதற்கான வாய்ப்பு அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்குது. இதைத்தான் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. வெளிப்படையாக பார்த்தா சட்டப்படி ஒன்றும் தெரியாது. யாராவது ஒருத்தர் நிறுத்தி வச்சுட்டு இவர் இந்து இல்லைங்க, இவர் கோயிலுக்குள்ளே போறாரு அப்படின்னு கலாட்டா பண்ண ஆரம்பிச்சா ஒவ்வொரு கோயில்லையும் பிரச்சனை வரும். இந்த கோயிலுக்குள்ள பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கு இது ஒரு பெரிய வசதியான கிளாஸ். இவன் இந்துவா இந்து இல்லையா, இவன் எப்படி உள்ளே போனான், அவன் எப்படி உள்ளே போனான், இது ஒரு பிரச்சனை பண்ணுவதற்கான களமாக இருக்க வாய்ப்பு உண்டு. கொஞ்சம் யோசிக்கணும் சில கேள்வி. ஆகமப்படி ஆகமப்படி ஆகமப்படின்னு எல்லா தீர்ப்புலையும் சொல்றாங்க. எத்தனை பேர் ஆகமம் படித்தவங்க? எந்தெந்த ஜாதிக்காரர்கள் எந்தெந்த மண்டபத்துக்குள்ள நிற்கணும்னு ஆகமத்துக்குள்ள இருக்கு. அதாவது கோயில் அந்த கோபுரத்தில் தொடங்கி ஒவ்வொரு மண்டபமாக வருது பாருங்க. மகா மண்டபம், அர்த்த மண்டபம், இப்படி ஒவ்வொரு மண்டபமாக இருக்கு. எந்தெந்த ஜாதிக்காரங்க எந்தெந்த மண்டபத்தில் நிற்கணும் அப்படின்னு ஆகமங்களுக்குள்ள இருக்கு. இப்போ அடுத்தாப்புல அதையும் என்ஃபோர்ஸ் பண்ண போறீங்களா? எந்தெந்த ஜாதிக்காரங்க இந்தந்த இடத்துல நில்லுங்கப்பா அப்படின்னு, அல்லது மறைமுகமாக கருவறைக்குள்ள யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறத மீண்டும் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான முயற்சியா இது? கருவறைக்குள்ளே வேறு எந்த ஜாதியுமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோ முன்னோட்டம் எப்படின்னா, கொடிமரத்தை தாண்டி இந்து வரக்கூடாதுங்கிறத நம்ம நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து எந்தெந்த ஜாதிக்காரன் எந்தெந்த மண்டபத்தில் நிற்கணுங்கிறதுக்கு அடுத்து போய் கருவறையை தாண்டி வேறு யாரும் கருவறைக்குள்ளே வரவே கூடாது, எந்த ஜாதிக்காரனும் வரக்கூடாது. இது ஏதாவது அது மாதிரி உள்நோக்கமுடைய ஒரு பிடிவாதமாக? எனக்கு அதெல்லாம் புரியல. கொஞ்சம் தமிழ் மக்கள் யோசிக்க வேண்டிய பல அந்த என்ன சொல்கிறது ரகசியங்கள் அதுக்குள்ளே அடங்கி இருக்கிற மாதிரி நான் உணர்கிறேன். இது எல்லாத்த விட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், முடிஞ்சால் ஆன்சர் பண்ணுங்க. மற்ற மதத்துக்காரங்களாம் வாங்கன்னு கூப்பிட்டு மதத்தை வளர்க்குறாங்க.
ம் எங்கள் மதத்துக்கு வாங்க, எங்கள் கோயிலுக்கு வாங்க, எங்கள் மதத்துக்கு வாங்க, எங்கள் கோயிலுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு மதத்தை வளர்க்குறாங்க. வராதிங்க, யாருமே உள்ள நுழையாதீங்க அப்படின்னா மதம் வளருமா? உண்மையான மத வளர்ச்சியில், சமய வளர்ச்சியில் அக்கறை உள்ளவர்கள் இந்த வழக்கு போட்டிருக்க முடியாது. இதுக்கு மேலே இந்த தீர்ப்பை பற்றி சொல்றதுக்கோ விசாரிப்பதற்கோ வேறு எதுவும் இருக்கிறதா இப்போதைக்கு எனக்கு தோணலை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.